வணக்கம், நான் தமிழாளி Kennedy Jackuline பேசுகிறேன். சாணக்கியர் ஒரு முறை வட இந்தியாவிற்கு சென்றிருக்கும் போது அந்த நந்த வம்சத்தையே அழிப்பேன் என்று கூறினார் அல்லவா? அதற்கு ஒரு சிறு எடுத்துக்காட்டு கூறுகிறேன் ஏன் என்று. அதாவது நந்த வம்சத்தில் பிறந்தவர்கள் ஒன்பது பேர். ஒன்பது பேர் பார்ப்பதற்கு ஒரே மாதிரியாகத்தான் இருப்பார்களாம். அண்ணன் தம்பி என்று யாரையும் நாம் என்ன பண்ண முடியாது, கூற முடியாது. உருவத்திலும் உயரத்திலும் அழகிலும் நிறத்திலும் எந்த வேறுபாடும் இல்லாமல் இருந்தார்களாம். மௌரியர் வந்து கணினியுடைய மகன். அதனால் ராஜாவுக்கு தன்னுடைய பட்டத்து ராணிக்கு தான் என்ன பண்ணணும், பிறந்த பையனுக்கு தான் முடிசூட்டணும்னு ஆசை வந்துடுச்சு. உடனே அந்த நாட்டில் இருக்கின்ற பிரதான மந்திரியை கூப்பிட்டு சொல்கிறாரு, அதாவது எனக்கு ஒரு ஆசை, மூத்தவனுக்கு தான் நந்தவனத்தில் இருக்கிற அந்த மூத்த மகனுக்கு தான் நான் என்ன பண்ண போகிறேன், பட்டத்தை அளிக்க போகிறேன்னு சொல்லிட்டாரு. உடனே அந்த அமைச்சரும் சரின்னு ஒப்புக்கொண்டு விட்டார். இதை ஒட்டு கேட்ட மௌரியர் கணினியினுடைய மகன், இவரும் அரசருடைய இரண்டாவது மனைவியின் மகன். உடனே இந்த செய்தியை கேட்டவுடன் இவர் என்ன பண்ணுறாரு, நேரே போகிறாரு ஒம்பது பேருடைய வீட்டுக்கு. ஒவ்வொருத்தர் வீட்டுக்காக போயிட்டு, நாளைக்கு உங்கள் அப்பா உங்களை நிறுத்தி வச்சு கேட்பாரு, அப்போது முதல் மகன் யார் என்று கேட்டால் உடனே நான் என்று கூறு அப்படின்னு ஒவ்வொருத்தட்டையும் சொல்லிட்டாரு. இப்போ அவர் ராஜாவுக்கு யாருக்கு கொடுக்க முடியும், பட்டம் கொடுக்க முடியாது தானே. உடனே அவர் திக்கு முக்காடி விடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்துட்டாரு. உடனே மன்னருக்கு ஒரு என்னடா இப்படி என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியம். உடனே அந்த மந்திரியை கூப்பிட்டு கேட்குறாரு அடுத்த நாள் என்ன பண்ணலான்னு. உடனே அவர் சொல்கிறாரு, பாடலிபுத்திரம் இருக்குல்ல, அதை வந்து ஆட்சி செய்பவர் அப்படி யாருக்கு வேண்டும் என்று கேளுங்க, அப்போ சொல்லிடுவாங்க, அவங்களுக்கு விருப்பப்பட்டவங்க யாரோ அவங்களுக்கு நம்ம கொடுத்துடலான்னு. உடனே இவர் இங்கே போகிறாரு. மௌரியர் போயிட்டு எல்லார் வீட்லேயும் போயிட்டு எனக்கு தான் பாடலிபுத்திரத்தை நான் தான் ஆட்சி செய்வேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே அத்தனை பேருமே அப்படி சொன்ன உடனே என்னடா இது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே மௌரியரை என்ன பண்ணுறாங்க, இவன் தான் இந்த வேலையை செஞ்சுருக்கான், அதனால் இவனுக்கு ஒரு பதவி கொடுத்துடலாம், அமைச்சர் பதவியை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒம்பது பேரில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆண்டுகள் நாட்டை ஆளணும்னு சொல்லிடுறாங்க. இப்போ அந்த ராஜா என்ன பண்ணுறாரு, மௌரியர் கையில் ஒப்படைச்சிட்டு அவர் என்ன பண்ணுற துறவரம் போயிடுறாரு. மந்திரி என்ன பண்ணுறாரு, சரின்ட்டு நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லி போகிறாரு. அப்புறமா இவர் வந்து பார்க்குறாரு. ஒரு நாள் அந்த அமைச்சர் வந்து பார்க்குறாரு. பார்த்தா மௌரியர் தனக்கு பிறந்த பிள்ளைங்களை தான் என்ன பண்ணுறாரு, முக்கியமான அமைச்சர்களாகவும் அந்த வரி வாங்குவாங்கல்ல அந்த கப்பம் கட்டுற இடத்துலையும் தன்னுடைய மகனை தான் வச்சிருக்கிறாரு. இவங்கெல்லாம் கைப்பாவையாக இருக்கிறாங்க, பொம்மை மாதிரி ஆட்சி செஞ்சிட்டு இருக்காங்க. உடனே இதை எப்படியாவது நாம் என்ன பண்ணோம், மூழ்கடிக்கணுமேன்னு சொல்லிட்டு ஒரு தந்திரம் பண்ணுறாரு அந்த அமைச்சர். என்ன தந்திரம் பண்ணுறாரு தெரியுமா? ஒரு மாளிகை கட்டி அங்கே வந்து தியானம் தான் நடக்கும், வேற எதுவும் நடக்காது, அதனால எல்லாரும் வாங்கன்னு சொல்லிடுறாரு. அங்கே போனால் அங்கே மௌரியருடைய மகன் சந்திரகுப்தர் ஒருத்தர் இருக்கார். நிறைய பேர், அதில் ஒருத்தர் அவர் தான் என்ன பண்ணுவார், கப்பம் கட்டுறதுக்கு பிற நாட்டுகளுக்கெல்லாம் சண்டை போட்டுட்டு வர வரலாம் அவர் தான் வென்று வருவார், வெற்றி பெற்று வருவார். உடனே இவர் அந்த பிள்ளைங்களையும் கூட்டிக்கிட்டு போகிறாரு மௌரியர். போனால் அங்கே இவங்க உள்ள நுழையவும் அரண்மனை வாசல் அடைச்சிருந்தாங்க. அடைச்ச உடனே அங்கே டேபிள் மேலே பார்த்தீங்கன்னா எல்லா வகையான சாப்பாடும் இருக்குது, ஒரு சொம்பில் தண்ணி இருக்குது. உடனே மௌரியருக்கு சூழ்ச்சி அதிகம். உடனே அவர் சொல்கிறாரு, கதவே அடைச்சிட்டாங்க, நம்ம வெளியே போக முடியாது, இதை நம்ம சாப்பிட்டா ஒரு நாள் தான் சாப்பிட்டா உணவு, ஒரு நாளைக்கு உள்ள உணவு தான் இருக்குது. ஆனால் தந்திரமானவர் சந்திரகுப்தர் தான், அவர் மட்டும் சாப்பிடட்டும், அவர் நாலஞ்சு நாள் சாப்பிட்டு அவர் ஒரு வாரம் உயிர் வாழ்வார், நாம் வேணால் செத்து போயிடலான்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, சாப்பிடாமலே இருக்காங்க. சந்திரகுப்தர் சாப்பிட்றாரு. இப்பொழுது இங்கே அந்த அடைச்சிட்டு இங்கே வந்துட்டாங்கல்ல, அந்த அமைச்சர் பேச்சை கேட்டுட்டேன் இவங்க வந்து நந்த நந்தவர்கள் என்ன பண்ணுறாங்க, நந்தர்கள் வந்து உட்கார்ந்துருக்காங்க. பக்கத்து நாட்டுக்கு யவனர்களுக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, நாம் அந்த நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்று கப்பம் கட்ட மாட்டோம்னு சொல்லி சண்டை போடுறாங்க. உடனே இப்போ அமைச்சருக்கு ஒரு சூழ்ச்சி, உள்ளுக்குள்ள திறந்து பார்ப்போம், ஒருவேளை சூழ்ச்சி நிறைந்த அந்த மௌரியரில் யாராவது ஒருத்தர் உயிரோடு இருப்பாங்கன்னு போய் திறந்து பார்த்தா அந்த சந்திரகுப்தர் மட்டும் இருக்கார். உடனே அவரை அழைச்சிட்டு வந்து இந்த மாதிரி அவன் வரி கட்ட மாட்டேங்கிறான், நீ நீ இருந்திருந்தா நல்லதாக இருந்திருக்கும், ஆனால் நீ அங்கே மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நான் நடிக்கிறாங்க. உடனே இவருக்கு தான் அந்த நடிப்பு தெரியுமே. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, சரிங்கிறாரு, எப்படியாவது அவரை முறியடிக்கணும் யவனர்களை அப்படின்னோடனே சரின்ட்டு இவர் நிற்கிறாரு. அங்கே யவனர்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு கூண்டுக்குள்ளே சிங்கத்தை வச்சுருக்காங்களாம். அந்த சிங்கம் வந்து எப்படின்னா கூண்டை திறக்கவும் கூடாதான், அதை துன்புறுத்தவும் கூடாதான், வெளியே கொண்டு வந்துடணுமா.
அவனுக்கு தான் நாங்கள் கப்பம் கட்டுவோம்னு சொல்கிறாங்க. உடனே இவர் அதை சுற்றி சுற்றி வராரு, குண்டை சுற்றி சுற்றி வராரு. அப்போ அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, அந்த சிங்கம் உயிரோடு இருக்கிற சிங்கம் மெழுகால் செய்யப்பட்ட சிங்கம் கண்டுபிடிச்சிட்டாரு. உடனே நெருப்பை கொண்டு வர சொல்லி அதை அப்படியே உருக்கிட்டு அந்த கம்பிகளெல்லாம் எடுத்து வெளியே எடுத்துறாரு. பாருங்க, நான் சிங்கத்தை வெளியே எடுத்துட்டேன்னு. உடனே இப்போ யவனர்கள் இவங்களுக்கு கப்பம் கட்ட வேண்டியது ஆயிடுச்சு. இதை அறிந்த அந்த அமைச்சர் நந்தர் இருக்காங்களா, நந்தர் அவங்களுடைய அமைச்சருக்கு தெரிஞ்சிருது, ஆஹா இப்படியே விட்டுட்டு போனால் மௌரியர்களை மௌரியர்களுடைய சந்திரகுப்தர் என்ன பண்ணுவார், நந்தர்களை பழையபடியும் பொம்மையாக வச்சிருவாரு. அதனால எப்படியாவது நாட்டை கைப்ப என்ன பண்ணோம், இந்த பசங்கக்கிட்டே கைப்பற்றி கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காரு. அப்போ ஒரு தந்திரம் பண்ணுறாரு. அதாவது நூறு பேர் சாப்பிட வருவாங்க, அன்னதானம் வழங்குறோம், அதில் ஒரு புத்திசாலியாக இருக்கிறவனை மட்டும் நீ அனுப்பணும் அப்படின்னு. எப்படி யார் புத்திசாலின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது, யாருக்குமே தெரியாது. உடனே அதுக்கு சீட்டு கொடுக்கறது யாரு, அந்த சமுத்திரகுப்தர் தான் இருக்கிறாரு. சந்திரகுப்தர் நிற்கிறாரு. உடனே அவர் தான் அந்த சீட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. கொடுத்துட்டு இருந்த உடனே அவர் பார்த்துட்டே இருக்காரு. ஒவ்வொருத்தராக வராங்க, யாருமே அந்த மாதிரி இல்லை. நூறு பேருக்கு ஒருத்தர் அனுப்பணுமே, கொஞ்சம் கொஞ்சம் பேர் அனுப்புகிறாரு. கடைசியாக ஒருத்தர் வராரு. பார்த்தா வறுமையில் வாடியவர், தலையில் குடுமி வச்சுட்டு வராரு, வயதானவர், தள்ளாடுகின்ற நிலைமையில் வராரு. வந்தவர் தடுக்கிட்டு அவருக்கு காலு தடுக்கிற உடனே கீழே பார்க்குறாரு. கீழே பார்த்தா ஒரு புல்லு கிடக்கு, அருகம்புல். அது வந்து என்ன இவரை தடுக்கிட்டு உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அதை எரித்து அதை சாம்பலாக குடிச்சிடுறாரு வேரோட. உடனே அவர் கேட்குறாரு, அந்த சந்திரகுப்தர் கேட்குறாரு, என்ன நீங்கள் எப்படி செஞ்சிட்டீங்கன்னொடனே, அதாவது என்னை தடுக்கியவனும் என்னை அழிக்க நினைத்தவன் யாராக இருந்தாலும் நான் வேரோடு அழிப்பேன் என்று. உடனே என்ன பண்ணுறாரு, இவர் தான் சரியான ஆளுன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, அந்த நந்தர்கள் பக்கத்தில் உட்கார அனுமதி கொடுக்குறார். ராஜாக்கள் ராஜாங்க இருக்காங்களா ஒன்பது பேர், அவங்க பக்கத்தில் உட்கார சாப்பாடு கொடுக்க, நீங்கள் போய் சாப்பிடுங்கன்னு அவங்களுக்கு கோவம் வந்துடுது. யார் அனுப்பியிருக்கான் பாரு, ஒரு குடுமையான அனுப்பியிருக்கிறான் பாரு, சாப்பிடக்கூடாதுன்னு வெளியே போன்றாங்க. அப்போ தான் அவர், இந்த குடுமையை நான் அவுக்க மாட்டேன், உங்களை அழிச்சிட்டு தான் நான் என்ன பண்ணுவேன், சாப்பாடு சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு சபதம் ஏற்றாராம். அதே போல் அந்த சபதத்தை நிறைவேற்றி மௌரியராகிய சந்த் அந்த சந்திரகுப்தரை அரசாட்சியில் அமர செய்தாராம். வடமொழியில், வடநாட்டில் யாரு, சோழ நாட்டு சாணக்கியர். அறிவும் ஆற்றலும் புத்தியும் இருந்தால் எங்கு சென்றாலும் பிழைத்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.